தவெகவுக்கு வருகிறது செங்கோட்டையன் அணி, பாதி அதிமுக காலி, eps ஈகோவால் அதிமுக அஸ்தமனம், இரட்டை இலைக்கு ஆபத்து, பாமக தேமுதிகவும் விஜயுடன் பேச்சுவார்த்தை, ஆட்சியை பிடிப்பது நிச்சயம். தமிழக அரசியலில் அதிமுகவின் எதிர்காலம் குறித்த விவாதங்கள் சூடுபிடித்துள்ளன. குறிப்பாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அதிமுகவில் இருந்து விலகி ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா போன்ற தலைவர்களை ஒருங்கிணைத்து ஒரு புதிய அணியை உருவாக்கலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நகர்வு அதிமுகவை மேலும் பலவீனப்படுத்துவதுடன் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்துக்கு ஒரு புதிய வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடும் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. Edappadi பழனிசாமி மற்றும் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோருக்கு இடையான அதிகார போட்டியால் அதிமுக பல பிரிவுகளாக சிதறி நிற்கிறது. கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுகவின் தோல்விக்கு இந்த கட்சி பிளவே முக்கிய காரணம் என்று பரவலாக கருதப்படுகிறது. ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் ஆகியோரை மீண்டும் கட்சியில் சேர்க்க முடியாது என்பதில் பிடிவாதமாக Edappadi பழனிசாமி இருக்கிறார். அவரது இந்த ஈகோ மனப்பான்மையால் அதிமுகவின் வாக்கு வங்கி சிதைந்து வருவதாக கட்சித் தலைவர்கள் ஆதங்கம் தெரிவிக்கின்றனர். eps மீது அதிருப்தியில் இருக்கும் செங்கோட்டையன் கட்சியில் இருந்து விலகும் முடிவில் இருப்பதாக தகவல் தெரிவிக்கிறது. அவர் அதிமுகவில் இருந்து விலகிய தலைவர்களான ஓபிஎஸ், டிடிவி தினகரன் மற்றும் சசிகலா ஆகியோரை ஒருங்கிணைக்க முயற்சிப்பதாக தெரிகிறது. இந்த ஒருங்கிணைப்பு அதிமுகவுக்கு எதிரான ஒரு வலிமையான அணியை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புதிய அணியில் தற்போது eps மீது அதிருப்தியில் இருக்கும் முக்கிய தலைவர்களும் இணைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது மட்டும் நடந்தால் அதிமுகவுக்கு மிகப்பெரிய பலவீனம் என்பது மட்டுமின்றி இரட்டை இலை சின்னத்திற்கு ஆபத்து ஏற்படும். சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்த நடிகர் விஜய் தனது தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை தொடங்கியுள்ளார். அவர் இளைஞர்கள் மத்தியில் பெரும் ஆதரவை பெற்றுள்ளார். அதிமுகவிலிருந்து பிரிந்து வரும் அணிகளை ஒருங்கிணைப்பதன் மூலம் இந்த புதிய அணி தவெகவுடன் கூட்டணி அமைக்கலாம் என்றும் யூகங்கள் அமைந்துள்ளது. மேலும் பாமக மற்றும் தேமுதிக போன்ற கட்சிகளும் விஜயுடன் கூட்டணி அமைப்பது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தவெகவின் பலத்தை மேலும் அதிகரிக்கும். அதிமுகவின் பல்வேறு பிரிவுகள் தனித்தனியாக செயல்பட்டு தேர்தல் களத்தில் ஒருவருக்கொருவர் எதிரியாக போட்டியிடும் நிலை உருவானால் அது அந்த கட்சியின் வாக்கு வங்கியை மேலும் சிதைக்கும். இது அதிமுக ஒரு பெரும் அச்சுறுத்தலாகவும் அதன் இரட்டை இலை சின்னத்திற்கு செல்வாக்கிற்கும் ஆபத்தாகவும் மாறக்கூடும். அரசியல் விமர்சகர்களின் கருத்துப்படி அனைத்து எதிர்க்கட்சிகளும் இணைந்து ஒரு மாபெரும் கூட்டணி உருவாக்கினால் அது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக ஒரு பெரும் சவாலாக அமையும். இந்த புதிய கூட்டணி தமிழகத்தில் ஆட்சியை பிடிப்பது நிச்சயம் என்று அவர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.